வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வில்லேஜ் அசிஸ்டண்ட் ஜாப் அதாவது 2024இல் அறிவித்த இந்த ஜாபோட இறுதி கட்டம் நோக்கி வந்துட்டோம். அதாவது இதுக்கான டோட்டலாக 2299 காலி பணியிடங்களை கொண்டு இந்த எக்ஸாமானது நடக்கிறதுக்கு. ஸோ இந்த எக்ஸாமுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட எல்லாமே வந்து தயாராகிட்டு இருப்பீங்க. ஸோ ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த காலி பணியிடங்களுக்கான பணி நியமனத்துக்கான நோட்டிஃபிகேஷன் இன்னும் வரல அப்படின்ற மாதிரி வெயிட் பண்ணிட்டுருக்கீங்க. சரியான தகவலை கொடுங்க அப்படின்னு நீங்களும் கேட்டுட்ருக்கீங்க. ஸோ நாமளும் பார்த்திங்கன்னா அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா தேடி கண்டுபிடிச்சி, ஸோ சில பேர்கிட்டையும் கேட்டு இதுக்கான ப்ரொசீஜர் எப்படி போகுது அப்படின்னு பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுத்த தகவல், ஸோ இதுக்கான காலி பணியிடங்களை அதிகரிச்சிருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த வார இறுதிக்குள்ளே கூட வந்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ டோட்டலாக காலி பணியிடங்கள், ஸோ அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே முடிச்சிட்டோம். வழக்கமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த தேர்வை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு இன்டர்வியூ, அதாவது அக்கம் பக்கத்தில் இருக்கவங்கள வச்சு, ஸோ 2020க்கு முன்னாலாம் பார்த்திங்கன்னா அப்படி தான் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த அதாவது அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இது வருடம் வருடம் தேர்வு. ஸோ இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 5ஆம் வகுப்புலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ புதுச்சேரி கவர்மெண்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 10வதுலேருந்து தான் எடுத்திருக்காங்க. ஸோ இதை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு 5வதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா எலிஜிபிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன், ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க சர்டிஃபிகேட்லாம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் சர்டிஃபிகேட் எல்லாமே கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, அந்த டேட்டு பேர் மாற்றாதவங்கள. ஏன்னா இன்னும் ஒரு அடுத்த வாரம் கண்டிப்பாக வந்துடும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லாமல் தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வேகன்சி டீட்டெயில்ஸெல்லாம் எல்லாமே முடிஞ்சிச்சு, அதுக்கான ப்ரொசீஜர் எல்லாமே முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த அப்டேட் கொடுப்பாங்களே, ஸோ அந்த நோட்டிஃபிகேஷன் வரதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அப்டேட், ஸோ அந்த அப்டேட் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த சர்டிஃபிகேட்டில் இருக்க, அதாவது உங்கள் பேர் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி இருக்கும். உங்கள் சர்டிஃபிகேட்லையும் சரி, ஆதார் கார்டுலேயும் சரி, நீங்கள் வச்சுருக்க எக்ஸ்ட்ரா குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட்லையும் சரி, ஸோ எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அதை கரெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க, இனிஷியல் முதற்கொண்டு. ஏன்னா கவர்மெண்ட் ஜாப் பொறுத்தளவுக்கு இது எல்லாமே நோட்டீஸ் பண்ணுறாங்க அப்படின்றத ஒரு முன்கூட்டி அறிவிப்பாக வந்து நாங்கள் அப்டேட் பண்ணுறோம். வேறு ஏதாவது, அதாவது இதுக்கு வேறு ஏதாவது ரிலேட்டடாக அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். ஸோ புதுச்சேரி மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்லும். ஸோ இந்த மாவட்டத்துக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த கவர்மெண்ட், அதாவது தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. ஸோ கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல வேக்கன்சியோடு தான் உள்ளே வரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. ஸோ வேறு ஏதாவது அப்டேட் வந்துச்சுன்னா கண்டிப்பாக தெரிவிக்கிறோம். நன்றி, வணக்கம், thank you.